ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, திருச்செந்தூர் முருகன் வந்துள்ளேன். இதை கேட்ட 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நான் இருக்கிறேன், கலங்காதே. யாம் இருக்க பயம் ஏன்? நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய் என் பிள்ளையே. நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். ஆம், உன் வாழ்வில் தடைகற்கள் எல்லாம் படிகற்களாக மாற்றிவிட்டேன். ஆம், இனிமேல் உனக்கு நிச்சயமான வெற்றிதான், வெற்றிக்கு மேல் வெற்றிதான். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே வந்து கொண்டுதான் இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். ஆம், இதை கேட்ட 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணரும் காலமும் வரும். உன்னை அவமதிப்போரை கண்டு விரக்தி அடைய வேண்டாம் ஒருபோதும். நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரணமாக சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். எதற்கும் கலங்காதே. நீ அவர்கள் போல் நீ வேஷம் போட தேவையில்லை. நீ உன் பாதையில் சென்று கொண்டே இரு. உன் முருகப்பெருமான் நான் உனக்கு பக்கபலமாகத்தான் நான் இருந்து வருகிறேன். நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. நம்பிக்கையோடு போராடு, உனக்கான வெற்றி நிச்சயம். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உனக்கு ஏற்படும் நிராகரிப்புகளை எண்ணி மனம் உடைந்து விடாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றாலே இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறார் என்றுதான் அர்த்தம். ஆகவே செய்யும் உதவியை சொல்லி காட்டாதே. சொல்லி காட்டும் பழக்கம் இருந்தால் உதவி செய்யாதே. இன்று நீ சிரித்துக்கொண்டே பிறரை இகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கலாம், ஆனால் அதுவே உன் மீது வட்டியும் முதலுமாக திருப்பப்படும் என்பதை நினைவில் கொள். துன்பங்கள் வரும் நேரத்தில் அதை ஒதுக்கிவிட்டு எப்போதும் நீ சிரித்து கொண்டே இரு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ ஆழப் பிறந்தவன் அல்ல. ஆழப் பிறந்தவன் நீயாகத்தான் இருக்க வேண்டும். நீ அழப் பிறந்தவன் அல்ல என் செல்லமே. நல்லதை செய், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டங்கள் இன்று முதல் இன்னும் 1 மணி நேரத்திற்குள் நிச்சயமாக ஒரு தீர்வை காணப்போகிறது.
நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், பழகிக்கொள். அதில் சிறிதும் தவறே இல்லை. உன்னுடைய உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி அத்தனை உறவுகளும் ஓடி வரும். இதோ விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு. அதிலும் தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அதிலும் தவறில்லை. நான் வியக்கும் வகையில் என் சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்களை தவிர்த்து நடந்து கொள். உனக்கானது நிச்சயமாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன்னுடைய லட்சியம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நோக்கியே சென்று கொண்டிரு. உன்னை சுற்றி எழும் குரல்களை கேட்டுக்கொண்டு நீ அங்கேயே நின்று விடாதே. சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். இது உன்னால் செய்ய முடியாது, நிச்சயமாக முடியாது, ஏன் இந்த மாதிரியான காரியத்தில் ஈடுபடுகிறாய் என்று, இதற்கெல்லாம் நீ தகுதி இல்லாதவன் என்று பல பேர் பலவிதமாக பல குரல்களில் உன்னிடம் சொல்லுவார்கள். அதை நீ காதில் வாங்கி கொண்டுதான் இருப்பாய். அதற்காக எல்லாம் உன் இலக்கை விட்டுவிட்டு நிற்காதே. அது உன் இலக்கை அடைய விடாமல் செய்து உன்னை படுகுழியில் தள்ளிவிடும். உன் பாதைக்கு உன் முருகப்பெருமான் நான் துணையாக இருக்கிறேன். நிச்சயமாக உனக்கானது வெற்றி நிச்சயம் என்பதை மட்டும் நினைவில் கொள். இந்த பிரபஞ்சத்தில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. ஏனென்றால் நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் நாம் எதை அடைய வேண்டும் என்பதை பொறுத்தேதான் ஆகும். அதை பொறுத்ததே நம்முடைய செயல்களும் இருக்க வேண்டும். நீ உன் மீது நம்பிக்கை வைத்தாலே போதும், எதையும் நீ சாதித்து விடுவாய். சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என்ற காரணமும் அர்த்தமும் உனக்கே தெரியாது. மனதில் ஒரு சுமை, வலி. ஆம் செல்லமே, அனைத்தும் நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. கலங்காதே, உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என் பிள்ளையே. உன் முருகப்பெருமான் நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்காக இப்பெரிய கவலைகள் உனக்காக இருக்கிறது? மனக்கவலையை சுமந்து கொண்டிருக்கிறாய். உன் மனதில் உள்ள கவலையை நான் நன்கு அறிவேன். உன்னை சுற்றி உள்ள எல்லா கஷ்டங்களும் மறையும் நேரம் வந்துவிட்டது. உன் லட்சியத்தை நோக்கி மகிழ்ச்சியுடன் நீ செல்லப் போகிறாய். உன் ஒவ்வொரு கால் தடத்திற்கும் முன்பாக என் கால் தடங்களை பதித்து உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் என்றும் எனக்கு நன்றாக தெரியும். அதை எப்போது உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்றும் அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை அடைவதற்கு பல முயற்சிகளில் ஈடுபடுகிறாய். அதனால் நீ மனதோடு இரு மனதோடு முயற்சி செய்யும்போது நான் எவ்வாறு எப்படி உனக்கு அதை தருவது?
முதலில் ஒன்று நன்றாக தெரிந்து கொள். ஒரு மாற்றத்தை நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் முதலில் நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றம் எங்கிருந்து முதலில் பிறக்கிறதோ அங்குதான் ஒரு மாற்றமும் ஏற்படுகிறது. என் வாழ்க்கை சலிப்பாகவே இருக்கின்றதே, என் வாழ்க்கை இதுதானா என்று நீ புலம்புவதை முதலில் நிறுத்திக்கொள். மாற்றத்தை முதலில் உன்னிடம் இருந்து கொண்டு வா. நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை நான் உனக்கு நிச்சயமாக தருவேன். நீ மாறினால்தானே உன் மீது எனக்கு நம்பிக்கை வரும். நான் சொல்வதை மட்டும் நீ கேள், செய். மற்றவை நீ கேட்ட அனைத்தும் உனக்கு நான் நிச்சயமாக தருவேன். எதிர்பார்ப்புகளோடு காத்துக்கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்துள்ளாய்தானே, உன் நம்பிக்கை என்றும் உன் முருகப்பெருமான் வீணடிக்க மாட்டேன். இதோ உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன்னை இன்று சந்திப்பேன். ஆம் பிள்ளையே, நீ கேட்டதை தரப்போகிறேன். மகிழ்ச்சியுடன் இரு. காலமும் நேரமும் உன் வேண்டுதல்களுக்கு பதிலளிக்க அதற்கான நேரமும் வந்துவிட்டது. உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரப்போகிறேன். அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இது வெறும் பேச்சல்ல, இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. நான் ஒருபோதும் யாரையும் கைவிட்டது இல்லை. நான் உனக்கு தரும் பரிசு நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாக இதோ உனக்குத்தான் இந்த நாள் வந்துவிட்டது. நிச்சயமாக அதை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காய். அதை தயாராக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயம் அது உன்னை வந்து சேரும், உன் கையில் கிடைக்கும். ஆம், இந்த திருச்செந்தூர் முருகன் வந்துள்ளேன். ஆம் செல்லமே, இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக வரும், அது கண்டிப்பாக வரும். யாம் இருக்க பயம் ஏன்? ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.